இருளில் வாழும் மாந்தர் பேரொளியை கண்டு ரட்சிப்பு அடைய வேண்டும். இயேசு என்று சொல்ல வேண்டும் ஐயா, இயேசு என்று சொல்ல வேண்டும். ஐயாவும் திருநாமம் அகிலமெல்லாம் பரவ வேண்டும். ஆறுதலும் வசனம் அனைவரும் கேட்க வேண்டும். சாத்தானை வென்று சாபத்தினின்று விடுதலை பெற வேண்டும். வெற்றி பெற்று வாழ வேண்டும் ஐயா, வெற்றி பெற்று வாழ வேண்டும். ஐயாவும் திருநாமம் அகிலமெல்லாம் பரவ வேண்டும். ஆறுதலும் வசனம் அனைவரும் கேட்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளின் அதிகாலை பொழுதில் உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் தூய ஆவியானவராலும் உங்களுக்கு சமாதானமும் கிருபையும் உண்டாவதாக. இந்த அதிகாலை வேளையில் ஒரு விசை கூட நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு தேவன் கொடுத்த மாபெரும் ஸ்லாக்கியத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஏசாயா அறுபது ஒன்று சொல்கிறது, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று சொல்லி முப்பத்தி எட்டு வருடமாய் படுத்த படுக்கையில் கிடந்த ஒரு மனிதனை இயேசு எழுந்து அவனுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடப்பதற்கு செய்த மாபெரும் அற்புதம் அவனை தேவன் எழுப்பினார் என்பதற்கு சாட்சியாக இருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடைசியாக அந்த மனிதனுடைய வாழ்வில் காணப்பட்ட ஒரு அற்புதமான காரியம் நம்முடைய வாழ்வில் இன்றைக்கு உண்டா என்று சொல்லி சிந்தித்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். எழுந்தவன் இயேசுவை அறியாதவன், எழுந்தவன் இயேசுவால் விடுதலை பெற்றவன், எழுந்தவன் இயேசுவே தெரியாது என்று சொல்லுகின்ற நிலையில் இருந்தவன். ஆனால் இப்பொழுதோ ஊருக்குள்ளே போய் என்னை சுகப்படுத்தினது, என்னை எழுந்து நடக்க பண்ணினது, எனக்கு இந்த விடுதலையை கொடுத்தது இயேசுதான் என்று சொல்லி திட்டவட்டமாய் தெள்ளத் தெளிவாய் ஊருக்கு சொன்னான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எழுந்து அவருடைய பிரகாசத்தை இந்த உலகத்துக்கு காட்டுவதற்கு நாம் தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த மனிதன் இயேசுவை கண்ட அன்றைக்கே தனக்கு கிடைத்த தருணத்தில் எல்லாருக்கும் போய் சொன்னான், என்னை சுகமாக்கினவர் இயேசு என்று. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, தகப்பனே, தாயே, நீ இயேசுவை எத்தனை பேருக்கு அறிவித்திருக்கிறாய்? இவரே இரட்சகர் என்று, இவரே குணமாக்குகிறவர் என்று, இவரோ இவரே என்னை எழுந்து நடக்க பண்ணினவர் என்று சொல்லி, இவரே எனக்கு வாழ்வு கொடுத்தவர் என்று சொல்லி எத்தனை பேருக்கு நீ அறிவித்திருக்கிறாய்? இந்த மனுஷன் தனக்கு கிடைத்த நாளில் இயேசுவை நற்செய்தியாக, சுவிசேஷமாக எல்லாருக்கும் அறிவித்தான் என்று வேதம் சொல்கிறது. நாமும் கூட இந்த கால வேளையில் அதற்காக நம்மை ஆயத்தப்படுத்துவோம். இயேசுவை நற்செய்தியாக கூறி அறிவிக்கிறதற்கு ஆண்டவர் நம்மை தேடுகிறார். வேதம் சொல்கிறது, அவருடைய சுவிசேஷத்தை சொல்லாவிட்டால் எனக்கும் உனக்கும் ஐயோ என்று சொல்லி, நீ பெற்றுக்கொண்ட ந நற்செய்தி, பெற்றுக்கொண்ட விடுதலை, பெற்றுக்கொண்ட சுகம், பெற்றுக்கொண்ட பாவ மன்னிப்பு, பெற்றுக்கொண்ட சந்தோஷம், இவைகளை நீ நற்செய்தியாய் அறிவிக்காவிடில் குற்றம் நம்மேல் சுமரும் என்று வேதம் சொல்கிறது. இது நற்செய்தி அறிவிக்கிற காலம். இந்த காலத்தில் நீ மௌனமாயிருந்தால் குற்றம் உன்மேல சுமரும். தெய்வ பிள்ளையே, இயேசுவை அறிவிக்கிறதற்கு, இயேசு உனக்கு செய்த நன்மைகளை சொல்லுவதற்கு நீ எழுந்திருக்கும் போதுதான் உன் வெளிச்சம் எழும்பும். அப்பொழுதுதான் நீ எழும்பி பிரகாசிக்க முடியும். எழும்பினால் மட்டும் போதாது, பிரகாசிக்க வேண்டும். பிரகாசித்தால்தான் தேவனுடைய மகிமையை நீங்களும் நானும் காண முடியும். கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் என் மேல் உதிக்க முடியும். ஆகவே இந்த மனுஷனை போல நாம் எழும்பி தேவனை இவரே கிறிஸ்து என்று பவுல் திருஷ்டாந்தப்படுத்தினான் என்று வேதம் சொல்கிறது. நாமும் கூட இவரே இயேசு, இவரே தேவ குமாரன் என்று சொல்லி, இரட்சகர் என்று சொல்லி, ஆண்டவர் என்று சொல்லி சொல்லுவோம். நிச்சயமாக கர்த்தர் நம்மையும் எழுந்து பிரகாசம் அடையும்படி செய்து தம்முடைய மகிமையை நமக்கு காண்பிப்பார். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த கால வேளையிலப்பா முப்பத்தெட்டு வருடமாய் வெளிச்சத்தை காணாமல், நடக்க முடியாமல், இருளடைந்த வாழ்வோடு, கரைபடிந்த வஸ்திரங்களோடு அசைவின்றி கிடந்த மனிதன் தன்னை குணமாக்கி எழுந்து நடக்க பண்ணினவர் இயேசு என்று அறிந்தபோது எல்லாருக்கும் முன்பாக இவரே என்னை குணமாக்கினவர், என்னை ரட்சித்தவர், என்னை மீட்டெடுத்தவர் என்று சொன்னானே, நாங்கள் அடக்கி கொண்டிராதபடிக்கு உம்மை அறிவிக்கிறவர்களாய் மாறுவதற்கு, ஒளித்து கொண்டிராதபடிக்கு வெளியரங்கமாய் உம்மை சொல்லுவதற்கு ஆண்டவர் எல்லா கிருபைகளையும் எங்களுக்கு தந்து எங்களை பயன்படுத்துவீராக. எல்லா கனமும் மகிமையும் துதியும் ஸ்தோத்திரம் ஒருவருக்கு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்ட நீங்கள் ஒவ்வொரு நாளும் மறுபடியும் மறுபடியும் இதை கேட்டு பயனடையுங்கள், ஜெபியுங்கள். அநேகருக்கு இந்த வார்த்தைகளை அனுப்பி அநேகருடைய ரட்சிப்புக்கு நீங்கள் ஒரு பாதையாய் அமையுங்கள். பரலோகத்தில் உங்கள் பங்கு மிகுதியாயிருக்கும். God bless you.